நீங்கள் அவர்களுக்கு போடுகின்ற புள்ளடி என்பது எங்கள் தலையில் நாங்கள் மண்ணை வீசி அழிப்பதற்காகத்தான் இருக்கும் என்பதை மாத்திரம் புரிந்து கொள்ளுங்கள்.
குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்காக அதிகரிக்கப்பட்ட ரூபாய் பதினைந்தாயிரத்திற்கான கொடுப்பனவு உறுதியானது. கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் வழங்கும் வாக்கினால் அதனை பாதுகாக்க ரணிலினால் இயலும்.
அதில் முக்கியமாக சஜித் பிரேமதாச அவர்கள் பற்றி கூற வேண்டியிருக்கின்றது. ஏதோ ஒரு கட்சி கூறுகின்றது என்பதற்காக நீங்கள் வாக்களிப்பீர்களாக இருந்தால் நீங்கள் போடுகின்ற புள்ளடி ஒவ்வொரு பான்சாலைக்கும் வைக்கின்ற கல்லாகத்தான் மாறும் என்பதை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். அந்த ரணில் விக்ரமசிங்க அவர்கள்தான் ஒரு தேசமாக, ஒரு கட்டமைப்பாக, ஒரு இனத்தின் விடுதலைக்காக இருந்த அதை சிதைத்த பெருமை அவருக்கு இருக்கின்றது. தென்பகுதியிலே இருந்து இங்கு வருபவர்களை அவர்களை அழைத்து மாலை போட்டு பொன்னாடை போர்க்கின்ற ஒரு வெட்கங்கெட்ட சமூகமாக நாங்கள் மாறிவிட்டோம். பல அவமானங்கள் வரும். நான் சில அவமானங்களை தாங்கிவிட்டேன், இன்னும் பல அவமானங்கள் வரும். சில நேரம் நான் விலகிவிட்டேன் என்ற செய்தி கூட வரலாம். உண்மையிலே நீங்கள் எதிர்வருகின்ற இன்னும் பதிமூன்று நாட்களினால் அந்த வாக்களிப்புக்கின்ற போராட்டம் உங்களுக்கு இடம்பெற இருக்கின்றது. நிச்சயமாக நீங்கள் சங்கு சின்னத்துக்கு வாக்களிப்பீர்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. உண்மையில் நீங்கள் அந்த மூன்று வேட்பாளர்களை பற்றி பெரிதாக எல்லோரும் அலட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் அவர்களுக்கு போடுகின்ற புள்ளடி என்பது எங்கள் தலையில் நாங்கள் மண்ணை வீசி அழிப்பதற்காகத்தான் இருக்கும் என்பதை மாத்திரம் புரிந்து கொள்ளுங்கள். அதில் முக்கியமாக சஜித் பிரேமதாச அவர்கள் பற்றி கூற வேண்டியிருக்கின்றது. சஜித் பிரேமதாச அவர்கள் ஆயிரம் பாட பான்சாலைகளை கட்டுவதாக கூறியிருந்தார். ஆயிரம் பௌத்த மத ஸ்தாபனங்களை அமைப்பதாக கூட கூறியிருந்தார். அவருக்கு யாரும் கூறுகின்றார்கள், ஏதோ ஒரு கட்சி கூறுகின்றது என்பதற்காக நீங்கள் வாக்களிப்பீர்களாக இருந்தால் நீங்கள் போடுகின்ற புள்ளடி ஒவ்வொரு பான்சாலைக்கும் வைக்கின்ற கல்லாகத்தான் மாறும் என்பதை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். அதுபோன்றுதான் இப்பொழுது இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு நீங்கள் அளிக்கின்ற வாக்கு என்பது இருக்கின்ற நிலத்தை இன்னும் நாங்கள் இழக்கின்றதாக அமையும். அந்த ரணில் விக்ரமசிங்க அவர்கள்தான் ஒரு தேசமாக, ஒரு கட்டமைப்பாக, ஒரு இனத்தின் விடுதலைக்காக இருந்த அதை சிதைத்த பெருமை அவருக்கு இருக்கின்றது. அதுபோன்று அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் எமது இணைந்த வடகிழக்கை பிரித்து காட்டியவராக இருக்கின்றார். ஆகவே இவ்வாறானவர்களை ஆதரிக்க வேண்டும் என்று தென்பகுதியிலே இருந்து இங்கு வருபவர்களை அவர்களை அழைத்து மாலை போட்டு பொன்னாடை போர்க்கின்ற ஒரு வெட்கங்கெட்ட சமூகமாக நாங்கள் மாறிவிட்டோம். அது நானும் வெட்கப்படுகின்றேன். ஆகவே இந்த பொது கட்டமைப்பின் மூலமாக இந்த முறை ஒரு செய்தியை சொல்ல வேண்டும் என்பதற்காக ஒரு தமிழ் பொது வேட்பாளராக நான் வந்திருக்கின்றேன், வெறும் அடையாளமாக வந்திருக்கின்றேன். நான் ஜனாதிபதியாக அந்த ஆசனங்களில் அவர்களின் ஆசனங்களை தள்ளிவிட்டு அதிலே அமர்ந்திருந்து இல ஜனநாயக சோசியலிச குடியரசின் ஜனாதிபதியாக, நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக நான் வரு வருவதற்கல்ல. ஆனால் ஈழமண்ணிலே இழந்த உரிமைகளை மீண்டும் மீட்பதற்காகவும் நாங்கள் நாங்களாக இருக்கின்றோம். அடுத்த கட்டங்களாக நாங்கள் சர்வதேச தேசத்துக்கும் சர்வதேசத்துக்கும் இந்தியாவுக்கும் இலங்கை அரசாங்கத்திற்கும் ஏன் ஒன்பதாவது ஜனாதிபதியாக வர இருக்கின்ற அந்த மகானுக்கும் ஒரு செய்தியை நாங்கள் கொடுக்க இருக்கின்றோம். நாங்கள் இழந்த உரிமையை மீட்பதற்காக ஒரு கட்டமைப்பாக, ஒரு தேசமாக நாங்கள் திரண்டு இந்த செய்தியை தந்திருக்கின்றோம். நீங்கள் மனச்சாட்சி இருந்தால் நிச்சயமாக நீங்கள் இந்த இணைந்த வடகிழக்கில் சமஷ்டி அடிப்படையிலான ஒரு தீர்வை நீங்கள் வழங்க வேண்டும் என்ற செய்தியை நாங்கள் கொடுக்க இருக்கின்றோம். இந்த உன்னதமான கடமை என்பது ஒவ்வொரு தமிழருக்கும் இருக்கின்றது. நீங்கள் போடுகின்ற ஒவ்வொரு வாக்கும் உங்களுக்கான வாக்காக நீங்கள் பாருங்கள். நாங்கள் பல போராட்டங்களை செய்திருக்கின்றோம், பல எழுச்சிகளை செய்திருக்கின்றோம். இரண்டு நாங்கள் பல வடிவங்களில் பல போராட்ட வடிவங்களை நாங்கள் மாற்றி இருக்கின்றோம். ஆனால் இலக்கை மாறவில்லை. தலைவர்கள் சாகலாம், இலட்சியம் சாகாது. ஆகவே நீங்கள் செய்கின்ற விடயம் என்னவென்றால், கடந்த காலங்களில் பொங்கு தமிழை, எழுக தமிழை, பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை நாங்கள் திரண்டு எந்த எழுச்சியை காட்டினோமோ அதே போன்ற ஒரு எழுச்சியை நீங்கள் நீங்களாக சென்று அந்த வாக்குச்சாவடிக்கு சென்று ஒரு புள்ளடியை பதினெட்டாவது வாக்குச்சீட்டில் பதினெட்டாவது இலக்கத்திலே இருக்கின்ற சங்கு சின்னத்துக்கு மாத்திரம் நீங்கள் போட்டு வருகின்ற விடயம் மாத்திரம்தான் நீங்கள் செய்ய வேண்டும். இந்த காலகட்டத்தில் இந்த பதிமூன்று நாட்களுக்குள் பல்வேறுபட்ட கருத்துக்கள் வரும், பல்வேறுபட்ட செய்திகள் வரும், பல அவமானங்கள் வரும். நான் சில அவமானங்களை தாங்கிவிட்டேன், இன்னும் பல அவமானங்கள் வரும். சில நேரம் நான் விலகிவிட்டேன் என்ற செய்தி கூட வரலாம். சிலர் நான் பணத்துக்காக சோரம் போய்விட்டேன் என்று கூட கூறலாம். சிலர் சில நேரங்களில் வாக்களிப்புக்கும் நிலையங்களுக்கு முன்னால் இருபத்தி ஓராம் தேதி இருபதாம் தேதி இரவைக்கு கூட நோட்டீஸ் அடுக்கி போடலாம். அரியநேத்திரன் அவர்கள் இவரை ஆதரிக்கிறார், அவரை ஆதரிப்பதாக கூறிவிட்டார் என்று கூட செய்திகள் போடலாம். ஏனென்றால் இப்பொழுது சமூக வலைத்தளங்களிலே கூடுதலான செய்திகள் போடுவதற்கு வாய்ப்பாக இருக்கலாம். ஆகவே நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நான் நானாகத்தான் இருக்கின்றேன். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு மே மாதம் பதினாலாம் தேதி பட்டுக்கோட்டையில் என்ன தீர்மானம் எடுக்கப்பட்டதோ அதன் அந்த இலட்சியத்திலே இருந்து நான் நாற்பத்தி ஏழு வருடங்களாக அந்த இலட்சியத்திலே இருந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். தேர்தல் அரசியல் என்பது இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தான் நான் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டு பதினோரு வருடங்கள் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றேன். ஆகவே அன்பார்ந்தவர்களே, நீங்கள் போடுகின்ற புள்ளடி எல்லாம் உங்களுக்கான புள்ளடி, இனத்துக்கான புள்ளடி, மண்ணுக்கான புள்ளடி, மண் மீட்புக்கான புள்ளடி என்பதை புரிந்து கொண்டு நிச்சயமாக வாக்களிக்க வேண்டும்.